திசா புத்தி இருப்பு காணுதல். சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திசா புத்தி இருப்பு இத்தனை வருடம் மாதம் நாட்கள் அப்படின்னு எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? அதை எவ்வாறு கணிதம் செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அது என்ன ஃபார்முலானா, ஆதி அந்த பரம நாளிகையில் குழந்தை பிறப்பின் போது சென்ற அளவை நீக்கிய இருப்பு இன்ட்டு அதிபதியின் தசா வருடம் இன்ட்டு முந்நூற்றி அறுபது பை ஆதி அந்த பரமநாளிகை. இது எல்லாமே எப்படின்னா வினாளிகையில் மாற்றி நம்ம கணிதம் செய்யணும். ஆதி அந்த பரமனை இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அது எவ்வாறு கணிதம் செய்யணும்னு போட்டிருக்கேன். அதுக்கடுத்து கற்பச்சல் நீக்கிய அளவும் போட்டிருக்கேன். அந்த ஆதி அந்த பரம நாளிகையும் கற்பச்சல் நீக்கிய அளவையும் நம்ம கழித்து அதிபதியின் தசா வருடம், நம்ம என்ன நட்சத்திரம் பார்த்துருக்கோம்? மூல நட்சத்திரம்னு பார்த்தோம். அதாவது ஜென்ம நட்சத்திரம், மூல நட்சத்திரம். அப்போ மூ மூல நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னா கேது. கேது பகவானின் தசா வருடம் எவ்வளவுனா ஏழு வருடங்கள் இன்ட்டு முந்நூற்றி அறுபது பை ஆதி அந்த பரமநாளிகை. இதை எல்லாமே என்ன பண்ணணும்னா வினாளிகையில் மாற்றிட்டு இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணி நமக்கு கிடைக்கிற நாட்கள் எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது நாட் நாட்கள். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முப்பதால் நம்ம வந்து வகுக்கணும். வகுத்தோம்னா கிடைக்கிற மீதி வந்து பத் பத்தொம்போது நாள் நாட்கள், ஈவு வந்து எண்பத்தி மூணு. அப்போ இந்த எண்பத்தி மூணு நம்ம என்ன பண்ணணும், இதை திரும்ப பனிரெண்டால் நம்ம வந்து வகுக்கணும். வகுத்தோம்னா கிடைக்கக்கூடிய மீதியானது மாதம், ஈவானது வருடம். அப்போ நமக்கு கிடைத்தது என்ன கிடைத்திருக்குன்னா ஆறு வருடம் பதினோரு மாதம் பத்தொம்போது நாட்கள். அப்போ இப்போ நடக்கக்கூடிய திசையானது என்னது? கேது திசை. இன்னும் இருப்பு எவ்வளவு இருக்குது? ஆறு வருடம் பதினோரு மாதம் பத்தொம்போது நாட்கள் நாட்கள் இருக்குது இன்னும் இருப்பு. அப்போ கேது தசை அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா புத்தி, தசா புத்தி எவ்வாறு கணிதம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம அடுத்ததான உள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி.